வணக்க நண்பர்களே, நான் ரோஷன்குமார் yarlviews ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து மேலும் பல ஆதரவை எங்களுக்கு தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கு, தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான தேர்தல் வருகிற மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி தொடங்க இருக்கும் நிலையில தமிழக அரசியலில் சில சூடுபிடிக்கும் ஒரு அரசியல் போர் அங்கு நடந்து கொண்டிருக்கிற என்றுதான் சொல்ல முடியும். கடந்த மாதம் நாம் தமிழர் கட்சியானது சுப்பிரமணிய பாரதியார் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக ஒரு மாநாடு அரங்கேறியது. அந்த மாநாட்டில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் சுப்பிரமணிய பாரதியார் தமிழை போற்றியும் பெரியார் தமிழை இகழ்ந்தும் குறிப்பிட்டு உள்ளதை ரெண்டு பேரையும் ஒரு நிலையில நிறுத்தி யார் தமிழுக்கு பாடுபட்டார்கள் என்று அதில் அந்த மாநாட்டில் ஒரு விளக்க உரை கொடுத்தார். அந்த விளக்க உரை பின்பு பல நாளுக்கு பிறகுதான் அது ஒரு சர்ச்சையாக வெடிக்குது. குறிப்பிட்டு சொன்னால், அண்ணா பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற ஞானசேகரன் என்ற திமுக கட்சி உறுப்பினர் ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்தமையால் அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினால் அந்த மாணவிக்காக ஒரு போராட்டம் நடத்தி அதை பெருமளவில் கொண்டு சென்று சேர்க்கும் அளவில் கொண்டு வந்து ஒரு போராட்டம் வள்ளுவர் கோட்டத்தில் நிகழ்த்தப்பட்டது. அந்த போராட்டத்தின் போது அனைவரையும் கைது செய்து ஒரு மண்டபத்தில் அடைத்து அங்கு அவர்கள் தனித்தனியாக, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்கள் ஒருங்கிணைப்பாளர், அதாவது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களின் முன்னிலையில் மேடையேறி இந்த திமுக கட்சியின் அடாவடித்தனத்தையும் அத்துமீறலையும் பேசியும் வந்தனர். குறிப்பிட்ட காலம் ஒரு 2-3 நாட்கள் செல்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேசிய பெரியார் சம்பந்தமான அந்த ஒரு விவாதத்தை திருப்பவும் பத்திரிகையாளர்கள் கிளறத் தொடங்கினார்கள். அதை மேலும் மேலும் கிளறி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தமிழுக்கு பெரியார் எதுவும் செய்யவில்லை என்று போட்டு உடைத்து விட்டார். அது பெரும் தீயாய் பற்ற தொடங்கியது தமிழ்நாட்டில். தற்போது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மீது 60க்கு மேற்பட்ட வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது பெரியார் சம்பந்தமாக பேசியதால். ஆனால் பெரியார் எந்த ஒரு பிறர் செய்ததைத்தான் பெரியார் தான் செய்ததாகவும் பெரியாரின் பெரியாரை சார்ந்தவர்கள், பெரியாரோடு இருந்தவர்கள், அவர்கள் பெரியார் தான் இதை செய்தார் என்று குறிப்பிட்டவற்றை தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து அதை உடைத்து பேசி, பெரியார் தமிழுக்கு எதுவும் செய்யவில்லை, இந்த சமூகத்துக்கு எதுவும் செய்யவில்லை, தமது கொள்கை இனி வந்து பெரியாரின் பிம்பத்தை உடைப்பதே தமது கொள்கை என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் போட்டு உடைத்து விட்டார். அதற்கு பிறகு திராவிட கட்சிகளும் திராவிட இயக்கங்களும் நாம் தமிழர் கட்சி மீது பெரும் கோபம் கொண்டு அவர்கள் மீது பலவாறான பொய்ச் செய்திகளை பரப்பி பலவாறான பழிச்சொல்களை போட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி மீது, கட்சியினர் மீதும், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மீதும் பலவாறு பல தேவையற்ற விவாதங்களை ஏற்படுத்தி வருகின்றன. ஆனால் பெரியார் செய்ததை பெரியார் செய்யாததை சொல்லி காட்டிய திமுகவினர் அதோடு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் குறிப்பிட்டவற்றுக்கு விளக்கம் கொடுக்காது பெரியாரின் சீடர்கள் இதை அதை செய்தார்கள் என கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பெரியார் என்னதான் செய்தார் என கேட்டுக்கொண்டு இருந்தவரை பெரியாரினுடன் இருந்தவர்கள் இதை செய்தார்கள், பெரியாருடன் இருந்தவர்கள் ஈழத்திற்கு இதை செய்தார்கள் என்று சொல்கிறார்களே ஒழிய பெரியார் என்ன செய்தார் என்று இதுவரைக்கும் சொல்லவில்லை. தற்போது வந்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது, இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலில் வந்து தமிழகத்தில் வந்து தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு வந்து இடைத்தேர்தல் வர இருக்கிறது பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி. இந்த தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் இருக்கும் கட்சிகள் பல பின்வாங்கிய நிலையில பாஜக, அதிமுக, தேமுதிக, நாம் தமிழர் வந்து திமுகக்கு எதிராக களங்காணுது. இந்த திமுக தமிழ் தேசியமா திராவிடமா என்ற போராட்டம், அரசியல் போராட்டம் தற்போது நிகழ்ந்து வருகிறது. இதில் யார் ஜெயிக்க போறார்கள் என்றுதான் தெரிய பொறுத்திருந்து பார்க்கணும். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீதா லட்சுமி அவர்கள் வந்து களம் காண்கிறார்கள். திமுகவில் சந்திரகுமார் என்பவர் களம் காண்கிறார். இதில் சீதா லட்சுமி வந்து நாம் இந்த 10 கிலோமீட்டரில் இருந்து நடந்து வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய இருந்த போது அதை வந்து போலீசார் வந்து தடுத்து இருக்கிறார்கள். அப்படி அதாவது பலருடன் சென்று நாம் தமிழர் கட்சியின் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு ஒரு ஒன்றிணைந்த போது அதை வந்து போலீசார் தடுத்திருந்தார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதா லட்சுமி அவர்கள் தனியாக நடக்க வழிகிட்டார், நடந்து போய் அங்கு வேட்புமனு தாக்கல் செய்து கொண்டார். அதே மாதிரி திமுகவிலிருந்து சந்திரகுமார் என்பவர் வந்து கையில் அதாவது சமூக நீதி கடவுள் மறுப்பு கொள்கை வச்சிருக்கிற திமுகவினர் கையில் தேசிகாவுடன் சென்று வேட்புமனு தாக்கல் செய்தமை விமர்சனத்துக்குள்ளானது. பல அரசியல் விமர்சகர்கள் இதை விமர்சித்திருந்தார்கள். கூடவே நாம் தமிழர் கட்சியின் சீதா லட்சுமி அவர்களின் வேட்புமனு வந்து அங்கீகரிக்கப்பட்டது. அத்தோடு வந்து திமுகவின் வேட்புமனுவும் அங்கீகரிக்கப்பட்டது. இதோடு வந்து இன்று வந்து நாம் தமிழர் கட்சியின் சீதா லட்சுமி வந்து பரப்புரையை தொடங்கிவிட்டார். அதாவது திமுக வந்து இதற்கு எதிராக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களை வந்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்குள் கால் வைக்க விடக்கூடாது என அவர்கள் வந்து கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது நடக்குமா என்பது சாத்தியமற்றது. வந்து யாராலும் அது நடக்குமா என்றது கேள்விக்குறி. ஏனென்றால் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரின் பிரச்சாரம் வந்து வெகு விரைவில் வந்து இது நடைபெறும். இது ஈரோடு கிழக்கு தொகுதி பட்டி தொட்டியெல்லாம் கொண்டே சேர்க்கப்படும் நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளை என்றுதான் கூற வேண்டும். மேலும் நாம் தமிழர் கட்சியை இந்த முறை வெற்றி அடைய ஈரோடு கிழக்கு மக்கள் வெற்றி அடைய வைத்தால் ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து குட்டி சிங்கப்பூராக மாறும் என்றுதான் குறிப்பிடுகின்றார்கள். அந்த ஒரு வருஷத்துல வந்து நாம் தமிழர் கட்சி அதற்கு திமுக வந்து உறுதுணை நிற்காட்டிலும் நாம் தமிழர் கட்சி தங்களது முழு பலத்தையும் காட்டி அந்த தொகுதியை வந்து வளர்ச்சி அடைய செய்வதுதான் அவர்களின் முக்கிய பங்காக அமையும். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி ஈரோடு மக்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தமிழர் கட்சி தங்களை வந்து முன்னிறுத்த வேணும் என்றால் அந்த ஈரோடு கிழக்கு தொகுதி முன்மாதிரியா ஒரு அமைய வேண்டும். அப்ப ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களின் கையில் தான் நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெற வைக்க இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெற வைத்தால் ஈரோடு கிழக்கு தொகுதி ஒரு முன்மாதிரியான தொகுதியாக மாறும் என கூறிக்கொண்டு மீண்டும் பல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.